அதிரடியாக களமிறங்கிய அதிமுக உடனே கைகோர்த்த அண்ணாமலை. அது மட்டும் இல்ல, திமுகவினுடைய மெகா திட்டம் மண்ணோடு மண்ணா போச்சு. அதனால ரெண்டு விஷயத்தையும் ஸ்கிப் பண்ணாத முழுமையா பாருங்க. அதிமுக அதிரடியாக எந்த விஷயத்துல களம் இறங்கிச்சு, ஏன் அண்ணாமலை அவர்கள் கைகோர்த்தாரு, திமுகவுடைய மெகா திட்டம் என்ன, அது எப்படி மண்ணோடு மண்ணா போச்சு அப்படின்றத விரிவா இந்த வீடியோவில் நான் பேச போறேங்க. நேத்து எக்ஸ்பிரஸ் அவென்யூ என்ற ஒரு பல்பொருள் அங்காடிக்குள்ள மகாலுக்குள்ள போயிட்டு அதிமுகவினர் மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறாங்க. அந்த மாலுக்குள்ள போறாங்க. அந்த மால்ல அதிமுக ஐடி விங்ஸ்காரங்க யார் அந்த சார் என்ற பதாகையுடன் சுற்றி நின்று கொண்டு அங்கிருந்து வருகின்ற பெண்களுக்கும் ஆள்களுக்கும் எதற்காக இந்த போராட்டத்தை முன்னெடுக்கிறோம் அப்படின்ற விஷயத்தை எல்லாம் எடுத்து சொல்றாங்க.
முதல்ல ஒரு விஷயத்த சொல்லிடுறேங்க, அண்ணாமலை அவர்கள் ஆதரவு தெரிவித்ததுனால கூடுதல் கவனம் பெற்று விட்டதுங்க ஊடகத்திலும் மக்கள் மத்தியிலும். அதனால அதிமுகவே போராட்டத்தை முன்னெடுத்திருந்தாலும் அண்ணாமலை கைகோர்த்தது இன்னும் வலு சேர்த்திருக்குது என்பதில் மாற்று கருத்தே கிடையாது. அதிர்ந்து போய் கிடக்கிறது திமுக.
ஏன்னா அண்ணா பல்கலைக்கழகத்துல ஒரு மாணவிக்கு பாலியல் அத்துமீறல் நடந்தது. ஆனா அந்த கொடுமையில ஒரே ஒரு ஆள் தான் சம்பந்தப்பட்டிருக்கிறாங்க அப்படின்னு காவல்துறையினர் சொல்றாங்க. ஆனால் அதிமுகவினராக இருந்தாலும் சரி, அண்ணாமலையாக இருந்தாலும் சரி, என்ன சொல்ல வராங்கன்னு கேட்டீங்கன்னா, ஒரு பையனும் ஒரு பொண்ணும் ஒரு இடத்துல உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. ரெண்டு பேர் இருக்கிற இடத்துல ஒரு ஆள் போய் ரெண்டு பேரையும் அத்து மீறான், அடிக்கிறான், உதைக்கிறான் அப்படின்னா யாரால ஏற்றுக்கொள்ள முடியும்? அதனால கண்டிப்பாக ஒரு ஆள் ரெண்டு பேரை போய் மிரட்டி இருக்க முடியாது. கண்டிப்பா அவனுக்கு ஒரு துணை இருந்திருக்க வேண்டும். அது மட்டும் கிடையாது, அந்த பெண் வந்து எஃப்ஐஆர்ல சொல்லுகின்ற பொழுது இரண்டு பேர் வந்தார்கள், எங்களை தாக்கினார்கள், மறைவான இடத்துக்கு அழைத்து சென்றார்கள் அப்படின்னு சொன்ன செய்தியை ஆரம்ப காலகட்டத்தில் நாம தொலைக்காட்சியில பார்த்தோம். அது மட்டும் கிடையாது, அந்த ஞானசேகரனுக்கு தொலைபேசியில் ஒரு அழைப்பு வந்தது. அந்த அழைப்பில், சார் இப்பதான் சார் அந்த பொண்ணை மிரட்டிக்கிட்டு இருக்கிறேன், இன்னும் கொஞ்ச நேரம் பொறுத்துருங்க, எல்லாவற்றையும் தயார் செய்திடுவேன் அப்படின்னு பேசினா அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லியிருக்கிறது. அது மட்டும் இல்லை சார், கம்முன்னு இருங்க சார், அடிக்கடி போன் பண்ணாதீங்க அப்படின்னு சொன்னதாகவும், அது மட்டும் இல்லை, அந்த பொண்ணுகிட்ட வந்து நான் 3 கண்டிஷன் போடுறேன், அந்த 3 கண்டிஷன்ல நீ எதை ஏத்துக்கிற அப்படின்னு அவன் வந்து கண்டிஷன் போட்டு, ஒன்று நான் சொல்ற மாதிரி செய்யணும், இல்லையா ரெண்டாவது ஒரு சார் அண்ணா கொண்டு போய் விடுறேன், அவர் என்ன சொல்றாரோ அதுபடி நீ நடந்துக்க அப்படின்னு சொல்றான். நீ இது ரெண்டுத்தையும் வந்து ஒத்துக்கலே அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நான் கொண்டு போய் டீன் கிட்டல இருந்து, அதாவது துணைவேந்தர்ல இருந்து, ப்ரொஃபஸர்ல இருந்து, உங்க அப்பா உங்க அம்மா கிட்ட இருந்து எல்லார்கிட்டையும் இந்த வீடியோவை காட்டுருவேன். இந்த மூணுல உனக்கு எது வேணும் நீயே முடிவு பண்ணிக்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை மிரட்டுறா அப்படின்னு சொல்றாங்க. எப்படியா இருந்தாலும் ரெண்டு பேர் ஸ்பாட்ல இருந்தாங்க என்றாலும் ஒரு ஆள் தான் கணக்கு வராங்க. அப்படி இல்லையா, அந்த சார் அந்த சார் என்று சொல்லுகின்ற போது அந்த சாரை காவல்துறை மறைக்கிறதா, இல்ல அந்த சார் உண்மையாக தான் இருக்கிறாங்களா, இல்ல அந்த பொண்ணு சொன்னது பொய்யா, இல்ல ஞானசேகரன் வந்து அந்த பொண்ணுகிட்ட சார் பேரை சொல்லி மிரட்டுறது உண்மையா, எது உண்மை என்று தெரியல. அதனால அதிமுக பொறுத்த வரைக்கும் அந்த சார் யார் என்று தெரிந்தால்தான் இந்த வழக்குல உண்மையாக அந்த பொண்ணுக்கு நீதி கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. காவல்துறையும் மறைக்கிறது, கவர்மெண்ட்டும் மறைக்கிறது. அதனால அந்த சார் யார் என்பதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக தான் எக்ஸ்பிரஸ் அவென்யூல போயிட்டு பதாகையை வைத்துக்கொண்டு அதிமுகவினர் போராட்டம் நடத்துறாங்க. இந்த போராட்டத்துக்கு அண்ணாமலை அவர்கள் அதிரடியாக ஆதரவு தெரிவிச்சிருக்கிறாரு. மக்கள் பிரச்சனையை பேசாம எந்த ஒரு மனுஷனும் வந்து அரசியல் செய்துவிட முடியாது. நியாயமான கேள்வியை கேட்டிருக்கிறாங்க. அதனால அதிமுகவுடைய ஐடி விங்ஸ்க்கு என்னுடைய பாராட்டுக்கள், நான் அவங்களுடன் இருக்கிறேன் அப்படின்னு வந்து அண்ணாமலை அவர்கள் திடீரென அதிமுக போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவித்திருக்கிறாரு. இது அரசியல் களத்துல மிகப்பெரிய விஷயமாக பார்க்கப்படுகிறது. ஆனா அண்ணாமலையுடைய நோக்கம் என்னன்னு கேட்டீங்கன்னா, தொடர்ந்து பெண்களுக்கு எதிராக பொதுமக்களுக்கு எதிராக இந்த அரசாங்கமானது சரியா கவனம் செலுத்த மாட்டேங்கிறது, பாதுகாப்பு கிடையாது, எங்க பார்த்தாலும் பாலியல் வன்முறைகள் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியா நடக்கிறது. காவல்துறை வந்து பார்த்தீங்கன்னா பாலியல் அத்துமீறல் என்ற வழக்கை பதிவதற்கே முன்வர மாட்டாங்க. யாராவது அந்த மாதிரி புகார் கொடுத்தா புகார் கொடுத்தவங்களே மிரட்டுறாங்க. அது மட்டும் கிடையாது, தப்பி தவறி இந்த காவல்துறை வந்து இந்த பாலியல் அத்துமீறல்களையும் இந்த வன்முறைகளையும் விசாரிக்க மறுக்கிறதே. அதனால நாம உச்ச நீதிமன்றம் போயிட்டு இந்த வழக்கெல்லாம் விசாரிப்பதற்கு சிபிஐ கொண்டு வரலாம் அப்படின்னு போனா கூட சிபிஐ கிட்ட கொடுக்க கூடாதுன்னு சொல்லிவிட்டு 50 லட்சம் 1 கோடிக்கு மேலாக ஒரு அமர்வுக்கு வாங்கக்கூடிய வழக்கறிஞர்லாம் வச்சு சிபிஐக்கு வழக்கு போகக்கூடாதுன்னு தடுத்து நிறுத்தி மீண்டும் தமிழ்நாடு காவல்துறையினரை விசாரிக்கின்ற அளவுக்கு வழக்கை திருப்பி கொண்டு வந்துடுறாங்க. ஸோ அதனால இந்த வழக்குகள் முறையாக விசாரிக்கப்பட வேண்டும் என்றால் ஒட்டுமொத்த மக்களும் களத்தில் இறங்கணும், ஒவ்வொரு கட்சியும் களத்தில் இறங்கணும். ஒரு ஆள் ஒரு கட்சி இந்த பாலியல் அத்துமீறலுக்கு எதிராக களத்தில் இறங்கினா அது சரி வராது. அதாவது பணம் கொடுக்கல, ரெண்டாவது விவசாய நிலங்களை வந்து பார்த்தீங்கன்னா காப்பாற்றல, டங்ஷன் சுரங்கத்தை வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வந்து திணிக்கிறாங்க, காவிரி உரிமை போய்விட்டது, அதே விட முல்லை பெரியார் உரிமை போய்விட்டது. இப்படி பொது பிரச்சனைக்காக மட்டும்தான் அத்தனை கட்சிகளும் ஒன்றாக இணையரும். ஆனாலும் இது போன்ற பெண்கள் பாலியல் அத்துமீறல் விஷயங்கள்ல கூட ஒட்டுமொத்த கட்சிகளும் ஒரு புள்ளியில இணைந்து போராடினா தான் இந்த திமுக அரசாங்கத்தை ஒரு வழிக்கு கொண்டு வர முடியும். அண்ணாமலை ஒரு ஆள் மட்டும் சாட்டையில் அடிச்சுக்கிட்டா போதுமா? அது ஒட்டுமொத்தமாக தமிழகத்தினுடைய கவனத்தை ஈர்க்குமா? அதனால இந்த பெண்ணுக்கு நடந்த அநீதியை மக்களிடையே கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்றால் புதுமையான முயற்சியை வந்து பார்த்தீங்கன்னா முன்னெடுக்க வேண்டும். எப்படியோ ஒன்று மக்களிடையே போய் சேர்க்கணும். அதுவும் இல்லாம இந்த பெண்ணுக்கு நடந்த கொடுமையை ஒரு நாள் பேசிச்சு ஊடகம், அதற்கு பிறகு ஒட்டுமொத்தமாக மறந்தே போய்விட்டது. ஸோ ஊடகமும் பேச மறுக்கிறது. நாம போராட்டம் நடத்தினாலும் இந்த அரசாங்கமானது அனுமதிக்கல. அதனால எதன் வழியாகவாது வந்து இந்த அரசாங்கம் பெண்களை பாதுகாக்க தவறிவிட்டது. இந்த ஆட்சியில சட்ட ஒழுங்கு சரி கிடையாது. மக்கள் நிம்மதியாக வாழ வேண்டும் என்றால் எங்கன்னா நிம்மதியாக போயிட்டு வரணும்னா அரசாங்கம் உரிய பாதுகாப்பை பொதுமக்களுக்கு வழங்கணும். ஆனா பொதுமக்களுக்கு இந்த ஆட்சியில பாதுகாப்பு கிடையாது. திமுகவை எவன் விமர்சிக்கிறான், திமுக தலைவர்களை எவன் விமர்சிக்கிறான், அவனை கைது பண்ணி உள்ள போடு. அதற்கு மட்டுமே காவல்துறை பயன்படுகிறது. மற்றபடி பொது வழியில போயிருக்கும் போதோ இல்ல பொதுமக்கள் கும்பலா போகின்ற பொழுதோ எந்தவித பயமும் இல்லாம சைனா அறுத்துக்கிட்டு ஓடுறான். ஸோ வழிப்பறிகளும் கூட்டு கொலைகளும் கூட்டு பாலியல் வன்முறைகளும் வந்து தமிழகத்துல ஏகத்துக்கு நடக்குது. சட்ட ஒழுங்கு சுத்தமா கெட்டு போச்சு. அதனால இதுல ஒரு கட்சியோ இல்ல ஒரு ஆளோ போராடினா போதாது. அது மட்டும் கிடையாது, மக்கள் பிரச்சனை என்றால் இந்த பாலியல் வன்முறையும் அடங்கும். அதனால இந்த மக்கள் பிரச்சனைக்கு திடீர்னு அதிமுகவும் களம் இறங்கி இருப்பதனால அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் இதுவும் பொதுமக்களுடைய பிரச்சனை தான். இந்த பொதுமக்களுடைய பிரச்சனையை பேசாம எந்த கட்சியும் அரசியல் செய்ய முடியாது. இதில் அதிமுக ஐடி விங்ஸ் ஆனது மால்ல போய் பதாகை வைத்து போராட்டம் நடத்தியது சூப்பர் மேட்ரு. அதுக்கு அண்ணாமலை அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆதரவு தெரிவித்திருக்கின்றார். இந்த பிரச்சனையில கட்சி வேறுபாடு இன்றி திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளிடம் கூட நான் கைகோர்க்க தயாராக தான் இருக்கிறேன். மக்களுக்கு பிரச்சனை தீர்ந்தா சரி, ஆளுங்கட்சிக்கு அழுத்தம் கொடுத்தா சரி அப்படின்றதுக்காக மக்கள் பிரச்சனையை பேசுவதற்கு எல்லாரும் ஒன்று சேரலாம். எலெக்ஷன் வருகின்ற போது அவன் ஒரு கூட்டணி போட்டுக்கிட்டு அவன் போய் தேர்தல் நிற்கலாம். ஆனால் மக்கள் பிரச்சனைக்காக ஒன்று சேர்ந்து போராடலாம் வாங்க அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக ஐடி விங்ஸ் நடந்த போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவித்து கைகோர்த்து இருக்கின்றார். உண்மைதானுங்களே. கடந்த காலங்களில் திமுக கூட்டணியில் இருந்தாலும் சரி, திருமாவளவன் அவர்கள் வந்து அதிமுகவுடன் கைகோர்த்து கொண்டு போராடி இருக்கின்றார். அதனால எந்த ஒரு கட்சி பாகுபாடும் இன்றி மக்கள் பிரச்சனைக்காக ஒன்னா நிற்கணும் அப்படின்றதான் அண்ணாமலையுடைய எண்ணம். அதற்காக தான் அதிமுக காரங்க யார் அந்த சார் அப்படின்ற கேள்வி கேட்டு பதாகை வைத்து போராடினதுக்கு ஆதரவு தெரிவித்திருக்கின்றார். அரசியல் விமர்சகர்கள் என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, டெல்லி போயிட்டு வந்திருக்கிறாரு. டெல்லி வந்து பார்த்தீங்கன்னா அதிமுகவுடன் இணக்கமாக போங்க, திமுக வீழ்த்த வேண்டும் என்றால் திமுக வேண்டாம் என்று சொல்லுகின்ற அத்தனை கட்சிகளும் ஒன்னா சேரணும். அதனால அதிமுக பெரிய கட்சியாக இருப்பதனால எடப்பாடி பழனிசாமி அண்ணாமலையை காரணம் காட்டுவதனால அண்ணாமலை இணக்கமாக போனாருன்னா நிச்சயமாக அதிமுக நம்ம பக்கம் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. சூழ்நிலைகள் தான் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டணியை உருவாக்கும். அந்த சூழ்நிலைகளை உருவாக்க வேண்டியது நீங்க தான் பா. அதனால இணக்கமான சூழ்நிலைகளை உருவாக்குங்க, திமுக வீழ்த்தியே ஆக வேண்டும் அப்படின்னு வந்து பாஜக சொல்லியிருப்பதனால தான் டெல்லியிலிருந்து போய் வந்த உடனே அதிமுக போராட்டத்தை ஆதரிச்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, திமுகவுடைய மெகா திட்டம் என்ன, அது எப்படி மண்ணோடு மண்ணாக போச்சு அப்படின்னு சேர்த்து இந்த வீடியோவில் பார்த்துடலாங்க. என்னென்னா, பொங்கலுக்கு 1000 ரூபாய் கொடுக்கலைங்க. அதுக்கு நம்முடைய நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு கிட்ட வந்து கேட்குறாங்க பத்திரிகையாளர். அதுக்கு மத்திய அரசாங்கமானது போதிய நிதி தரல. சென்ற ஆண்டு 2 புயல், இந்த வருஷம் ஒரு புயல், அதோட பெருவெள்ளம் தூத்துக்குடி திருநெல்வேலி, அங்கேயும் 6000 ரூபாய் கொடுத்தோம், சென்னையிலும் 6000 ரூபாய் கொடுத்தோம். கையில் பணம் கிடையாது, நிதி சுமை. இப்போ பொங்கலுக்கு கூட பாருங்கள், 746 கோடி ஒதுக்கியிருக்கிறோம் வேட்டி சேலையிலிருந்து அரிசி கரும்பு எல்லாம் கொடுப்பதற்கு. அதனால் பெண்களுக்கு உரிமைத்தொகை 1000 ரூபாய் கொடுக்க போகிறோம். அந்த உரிமைத்தொகை 15ஆம் தேதி கொடுப்போம். ஆனால் அதை முன்கூட்டியே இந்த பொங்கலுக்காக தந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசனை பண்ணிகிட்டு இருக்கோம். அதனால் நிதி நிலைமை சரியான பிறகு அடுத்த வருடம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 1000 ரூபாய்லாம் கிடைக்கும் தாராளமாக. மத்திய அரசாங்கம் போதிய நிதியோ இல்லை நம்ம பங்கையோ கொடுத்துருந்தாங்கன்னா நிச்சயமாக நாம் வந்து இந்த பொங்கலுக்கு 1000 ரூபாய் கொடுத்துருப்போம். தொடர்ச்சியாக செலவினங்கள், தொடர்ச்சியாக இயற்கை பேரிடர்கள், கேட்ட தொகையும் வரல. அதோட இந்த புயலுக்கும் இந்த மழைக்கும் நம்ம கேட்ட தொகையும் வரல. அதனால் பணம் கையில் இல்லைங்க, அதனால் 1000 ரூபாய் கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டாங்கப்பா தமிழக அரசாங்கம்.
எல்லா வாக்குறுதியும் நீங்கள் என்ன மத்திய அரசாங்கத்தை அடிப்படையாக வச்சா குத்திங்க? நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இதெல்லாம் செய்வோம் செய்வோம் என்று தானே சொன்னீங்க. இப்போ என்னடான்னு கேட்டிங்கன்னா மத்திய அரசாங்கம் பணம் தரலிங்கோ கேட்டதை, அதனால் நிதி சுமைங்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் மத்திய அரசாங்கத்தின் மீது பழிபடக்கூடாது. தேர்தல் வாக்குறுதி கொடுக்கின்ற போது மத்திய அரசாங்கத்தை கேட்டோ இல்லை மத்திய அரசாங்கத்தை காட்டியோ நீங்கள் தேர்தல் வாக்குறுதி தரல. அதனால் மக்களை எப்படியாவது திசை திருப்பலாம் அப்படின்றதுக்காக 1000 ரூபாயை கொடுக்காம போனது ஒரு விதத்தில் நல்லது அப்படின்னு சொல்லி திட்டம் போட்டீங்க. ஆனால் அந்த திட்டத்தையும் தாண்டி அதிமுக பாஜகவும் யார் அந்த சார் என்ற பிரச்சனையை கலப்பி உங்கள் திட்டத்தை மண்ணோடு மண்ணாக சிதைக்கிறாங்க.
ஆனால் இவங்க தான் எடப்பாடியார் ஆட்சி காலத்தில் என்ன சொன்னாங்க? என்னங்க பொங்கலுக்கு போய் 2500 ரூபா கொடுக்குறீங்க, 5000 ரூபாய் கொடுக்க சொன்னோம், ஆனால் 2500 ரூபா கொடுக்குறீங்க, 2500 ரூபாய் எங்கிருந்து பத்தும்? கேட்டால் கவர்மெண்ட் கிட்ட பணம் இல்லை அப்படின்னு சொல்கிறீங்க. பணம் இல்லாமையா நீங்கள் கொள்ளடிக்கிறீங்க? அதனால் பணம் இருக்குது இல்லைன்னு சொல்கிறதுக்கெல்லாம் நீங்கள் ஆள் கிடையாது. மக்கள் அவதிப்படுகின்ற போது 5000 ரூபாய் கொடுங்க அப்படின்னு நம்முடைய துணை முதலமைச்சர் அன்றைக்கி பேசினார். ஆனால் இன்றைக்கி பணம் இல்லை என்று சொல்லிட்டு அதே அரசாங்கமானது கை விரிக்கிறது. இப்போ துணை முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் பணம் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் வருடாவடும் பொங்கலுக்கு 1000 ரூபாய் கொடுப்போம், இந்த வருஷமும் கொடுப்போம் அப்படின்னு அவரால் சொல்ல முடியுமா? ஆனால் சொல்ல மாட்டாங்க. ஆனால் அரசியல் கட்சிகளும் முட்டாள் கிடையாது, மக்களும் முட்டாள் கிடையாது. அதனால தான் நேற்று முழுவதும் எங்கே 1000 ரூபாய் என்று ஹேஷ்டேக் போட்டுக்கிட்டு இருந்த அதிமுகவினர் இன்னைக்கு யார் அந்த சாரு அப்படின்ற ஹேஷ்டேக்கை போட்டு வைரல் ஆக்கிட்டு இருக்காங்க. அண்ணாமலையும் யார் அந்த ஸ்டார் என்ற ஹேஷ்டேக்கை போட்டு அதிமுகவுடன் கைகோர்த்து இருக்கின்றார். அதனால நீ 1000 ரூபாய் மேட்டரை வச்சு திசை திருப்பலாம் என்று நினைச்சாலும் இல்லைப்பா, நாங்கள் கன்னியாகுமரியில் போயிட்டு ஐயன் திருவள்ளுவர் சிலைக்கும் விவேகானந்தர் பாறைக்கும் நாங்கள் கண்ணாடி இழைப்பாலம் திறக்க போகிறோம் அப்படின்னு சொல்கிறதுக்கும், அது மட்டும் இல்லை, ஐயன் திருவள்ளுவருடைய சிலை திறந்து 25 ஆண்டு காலம் ஆகி போய்விட்டது, வெள்ளி விழா கொண்டாடுகின்றோம் என்று சொல்லிட்டு அதை முன்னெடுத்தாலும் இந்த யார் அந்த சார் என்ற மேட்டரானது கண்டிப்பாக மக்களிடையே வந்து மறந்துவிடக்கூடாது என்பதில் கவனமாக இருக்கிறாங்க. கும்மிடி பூண்டியை தாண்டி திருக்குறளை எடுத்து செல்லாதவங்க திருவள்ளுவருக்கு செலவச்சதும் ஒரு அதிசயம்தான். திருவள்ளுவருக்கு 2 நாள் அல்ல 3 நாள் விழா எடுப்பதும் விந்தையாகத்தான் இருக்கிறது. திருவள்ளுவருக்கான பெருமை வந்து திருக்குறளானது கும்மிடி பூண்டியை தாண்டி போயிருக்க வேண்டும், இந்தியாவை தாண்டி பல நாட்டுக்கும் போயிருக்க வேண்டும். சிலையை வச்சுட்டு சிலையை வச்சது எங்கள் அப்பா தான் என்று சொல்லிவிட்டு ஒரு 25 ஆண்டு காலம் முடிந்த பிறகு அந்த திருவள்ளுவர் சிலைக்கு 3 நாள் சிறப்பு விழா எடுப்பதன் மூலமாக திருக்குறளானது ஒட்டுமொத்த உலகத்துக்கும் போயிடுமா? கும்மிடிப்பூண்டியை தாண்டி போயிடுமா? செய்ய வேண்டிய காரியத்தை செய்யாமல் வீண் செலவு செய்து திருவள்ளுவர் செலவச்சதுக்கு 3 நாள் விழா எதற்கு? எதை மறக்கடிப்பதற்கு? திருவள்ளுவர் சிலை வச்சுட்டாங்கப்பா, 25 ஆண்டு காலம் வெள்ளி விழாப்பா, அப்போ கொண்டாடணுமா இல்லையா? ஒரு நாள் கொண்டாடுங்க, யார் வேண்டாங்கிறாங்க. விளம்பரத்துக்காக செலவு செய்வதை, வீணா போகிற காசை வாழ்வாதாரமற்று நிற்கிற மக்களுக்கு தரலாமே என்பதுதான் எல்லாருடைய கருத்தாக இருக்கிறது. திருவள்ளுவரை ஒவ்வொரு மாணவர்கிட்டையும் கொண்டு போய் சேருங்க, திருக்குறளை ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் கொண்டு போய் சேருங்க, அதுதான் திருவள்ளுவருக்கு பெருமை. ஆனால் சிலை வச்சுட்டோம், 25 ஆண்டு காலம் ஆகி போச்சு, அந்த சிலையை சிறப்பித்து 3 நாள் விழா எடுக்கிறோம் பாருங்க. எங்களை மாதிரி யாராவது கொண்டாட முடியுமா என்று சொன்னீங்கன்னா, காசை கரியாக்குறத, இந்த கவர்மெண்ட்டு செலவழிக்கின்ற காசை மக்கள் வரியாக உங்களுக்கு கொடுக்குறாங்க, அவங்க கேள்வி கேட்பாங்க, இதெல்லாம் தேவையா என்று சொல்லிட்டு. அதனால் ஐயன் திருவள்ளுவர் சிலைக்கு விழா எடுப்பதே விமர்சனம் பண்ணுறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு நாள் விழா எடுங்க, அதுக்கு எதுக்கு 3 நாள் என்கிறது தான் கேள்வியாக இருக்கிறதுங்க. 3 நாள் கொண்டாட வேண்டும் என்றால் அப்படி என்ன முக்கியத்துவம் வாய்ந்த விழா அது அப்படின்றதையும் மக்களுக்கு சொல்லுங்க அப்படின்ற கேள்வி தான் நான் வைக்கிறேங்க. நன்றி நண்பர்களே.